வணக்கம், நான் Yoganand Pandian பேசுகிறேன். puratchi kalaignar captain என்றெல்லாம் ஒரு மக்களால் அழைக்கப்பட்ட திரு vijayakanth அவர்கள் காலமான செய்தி அனைவருக்கும் பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ரஜினிகாந்த் வரேன் வரேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வராமலே போன அரசியலுக்கு துணிச்சலா களத்துல இறங்கி ஒரு எதிர்கட்சியா சட்டமன்றத்துல புரட்சி தலைவி ஜெயலலிதாவை எதிர்த்து குரல் கொடுத்த ஒரு வீரமிகு தலைவராக இருந்த vijayakanth அவர்கள் கடைசியாக சில வருடங்களாகவே உடல்நலம் சரியில்லாம பேச முடியாத ஒரு துர்பாக்கிய நிலையில இருந்தாங்க. திரைப்படங்கள்ல அவ்வளவு வேகமா வசனம் பேசுற vijayakanth அவர்கள் பேசவே முடியாம போனது. அவருக்கு ஆபரேஷன் செய்யும் போது டாக்டர் ஏதோ தொண்டை பகுதியில் ஒரு நரம்பு தவறுதலாகவோ வேண்டுமென்றோ வெட்டி விட்டதால் அந்த துர்பாக்கிய நிலைக்கு அவர் வந்து விட்டாருன்னு சொல்லுவாங்க. எதுவும் நிரூபிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நம்ம அதை பத்தி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா நல்லா பேசிட்டு இருந்த ஒரு மனுஷனுக்கு திடீர்னு இப்படி ஒரு சூழ்நிலை வருவதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அந்த காரணம் வெளியே வரும் என்று எதிர்பார்க்கிறோம். அவர் அரசியல்ல வந்ததுல இருந்து கருப்பு எம்ஜிஆர்னு எம்ஜிஆருக்கு அடுத்த அந்த ஒரு ஆதரவை மக்களிடம் பெற்று வந்தார். ஜெயலலிதா, கலைஞர் என்று மிகப்பெரிய ஆளுமைகள் இருக்கும் பொழுது எதிர்கட்சி அந்தஸ்தை திமுகவை வீழ்த்தி பெற்ற பெருமைக்குரியவர். அவருடைய கல்யாண மண்டபத்தை திமுக வேண்டுமென்று டி ஆர் பாலு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது, மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது அதை பயன்படுத்தி வேண்டுமென்றே அவருடைய கல்யாண மண்டபத்தை இடித்ததாக சொல்லுவார்கள். மேலும் அவர் சன் டிவி போன்ற திமுக ஊடகங்கள் கேள்வி கேட்கிறேன் பெருவழி என்று தொடர்ந்து தொந்தரவு செய்து வந்ததை நாம் அறிவோம். அநாகரிகமான அந்த ஊடகவியலாளர்களை அவர் காரி துப்பிய சம்பவங்களும் நடந்திருக்கிறது. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இன்னைக்கு எல்லா கட்சிகளும் எல்லா அவரை திட்டின பத்திரிகையாளர்களும் செய்தி நிறுவனங்களும் அவர் வீட்டு வாசல்ல போய் நிக்கிறாங்க, லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க அப்படின்னா எங்க அவருக்கு இருக்கிற அந்த ஆதரவு தங்களது கட்சிக்கு எதிராகவோ தங்களுக்கு எதிராகவோ திரும்பிவிட போகிறது. இந்த கடைசி நேரத்திலேயாவது அவருடைய ஆதரவு அந்த அவருக்கு உரிய மரியாதையை கொடுத்து மக்களின் எரிச்சலுக்கு ஆளாகாமல் தப்பிச்சு விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தான் ஆசைப்பட்டு கட்டின ஒரு கல்யாண மண்டபத்தை வேண்டுமென்று அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக இடிச்சு தள்ளுறாங்கன்னு ஒரு நபர் கேள்விப்படும் போது எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார். ஏன்னா அவர் அது உழைச்சி சம்பாதிச்ச காசு, இவங்கள மாதிரி ஏமாத்தி அப்படியெல்லாம் சம்பாதிக்கல. அவர் ஹீரோவாக நடித்து அவர் தொடர்ச்சியாக புதிய டைரக்டர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வந்த காரணத்தினால தான் இன்னைக்கு tamil திரையுலகமே இளம் இயக்குநர்களால் நிறைஞ்சிருக்கு. அந்த புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குற அந்த வழக்கத்தை பெரிய நடிகரான பிறகும் அவர் தொடர்ந்துகிட்டு இருந்தார். அனைவருக்கும் அசைவ உணவு இலவசமாக கொடுத்ததை கொடுத்ததை எல்லாரும் பெருமையாக சொல்லுவாங்க. எம்ஜிஆருக்கு பிறகு உணவு விஷயத்துல இவ்வளவு பரந்த மனப்பான்மையோட எல்லாருக்கும் உணவு கொடுத்த நடிகர்கள்ல இவர் முக்கியமானவர்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க இந்த மேப்ல பார்க்கலாம். மேப்ல உங்களுக்கு கத்திப்பாரா ஃப்ளைஓவர் தெரியுது. கத்திப்பாரா ஃப்ளைஓவர் எப்படி இருக்கோ அதே அமைப்புல தான் இந்த கத்திப்பாரா ஃப்ளைஓவரில் உங்களுக்கு நாலு திசையிலையும் நாலு சாலை போகுது. எண்பத்தெட்டு அந்த டிசைனில் அந்த ஃப்ளைஓவர் அமைஞ்சிருக்கும். உலக வழக்கப்படி ஃப்ளைஓவரில் மேலே ஏறுனா இடது பக்கம் திரும்பி அப்படியே அந்த பக்கமாக திரும்பி அப்படி போகிற மாதிரி தான் ஃப்ளைஓவர் டிசைன் பண்ணியிருப்பாங்க. மெட்ராஸில் நீங்கள் நிறைய ஃப்ளைஓவர் பார்த்துருப்பீங்க. எல்லா ஃப்ளைஓவர்லையும் நீங்கள் ரைட் டர்ன் போகிறதுக்கு ஃப்ளைஓவர் மேலே ஏறி லெஃப்டில் திரும்பி ஒரு சுற்றி சுற்றி போவீங்க. ஆனால் வினோதமாக இந்த koyambedu ஃப்ளைஓவர் மட்டும் vijayakanth கல்யாண மண்டபத்தை வேணும்னு இடிக்கணும்னே ரெண்டு ஃப்ளைஓவர் ஒரே பகுதியில் அமைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு பாதைகள். இவர் இருக்கிற கல்யாண மண்டபத்துக்கு எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கேட்வே, chennai கேட்வே அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருந்துச்சு.
இப்போ கே ஸ்கொயர் ஹோட்டல் அப்படின்னு மேப்பில் பார்க்குறீங்க, அந்த இடம் தான்.
அந்த இடத்துல தான் அந்த பில்டிங் தான் இடிபட்டிருக்கணும். அந்த இடத்துல தான் அந்த விங் வந்திருக்கணும். ஆனால் அந்த இடத்துல வராம வேணும்னே vijayakanth கல்யாண மண்டபத்தை இடிச்சு தள்ளிட்டு அப்படி வரணும்னு சொல்லிட்டு வேணும்ட்டே சுத்தி புதுசா யாராவது மெட்ராஸ்க்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பாதையே புரியாது. ரெண்டு பக்கமும் வடபழனிக்கு போறதுக்கும் அண்ணா நகர் போறதுக்கும் லெஃப்ட் அப்படின்னு போர்டு வச்சிருக்கோம். மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய நபருக்கு அண்ணா நகர் வலது பக்கம் இருக்கு, நம்ம பிரிட்ஜ் மேல ஏறி தான் அந்த விங்ல சுத்தி வரணும் அப்படின்னு சொல்லி தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது வேணும்னே ஒரு குழப்படி பண்ணி அந்த மாதிரி அந்த ஃப்ளைஓவரை கட்டியிருப்பாங்க. vijayakanth கல்யாண மண்டபத்தில் பெரும் பகுதியை இடிச்சு தள்ளியிருப்பாங்க. இது ஒரு வாழும் அடையாளம். இந்த அடையாளத்தை இப்போ திமுகவால் சட்டுன்னு மறைக்க முடியாது. இப்போ என்ன மறைக்கிறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ண போறாங்கன்னு தெரியல. இவங்க எதை வேணா இப்படி வேணா ஏமாத்துவாங்க, மக்களை குழப்புவாங்க. இந்த அடையாளத்தை மாற்றவே முடியாது. இந்த இடத்துல இந்த ஃப்ளைஓவர் இந்த டிசைன்ல ஏன் இருக்கு, நீங்க அதை கொஞ்சம் உத்து கவனிச்சிங்கன்னா திமுக வேணும்னே இந்த மாதிரி ஃப்ளைஓவர் கட்டி கட்டினது இந்த கல்யாண மண்டபத்தை குறிவைத்து அதை இடிக்க வேணும்ன்ற ஒரே எண்ணத்துல. ஏன்னா திமுகவுக்கு அடுத்தபடியா மிக வேகமா வளர்ந்து வந்த கட்சி அது தேமுதிகன்றது. இப்படி ஒரு அநாகரிக அராஜக அரசியல் செஞ்ச திமுக இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டாங்க. இந்த விஷயம் மக்களுக்கு கடும் கோபத்தை உருவாக்க போகுது. ஒரு பெரிய தலைவரை இழந்து நிக்கிறோம். இவர் ஆட்சிக்கு வந்த நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருப்பாரு. அவரை அவமானப்படுத்துற விதமா பல சம்பவங்கள் நடத்தி vadivelu ன்ற ஒரு நடிகர் இவர் கொண்டு வந்த ஒரு சின்ன நகைச்சுவை நடிகர் தான் vadivelu. அவரை எதிர்த்து இந்த சின்ன நடிகரை வச்சு பேசும்போது, ஏன்னா இவர் பல டைரக்டர்களை உருவாக்கின ஒரு பெரிய நடிகர், பலருக்கு உதவி செய்த ஒரு பெரிய நடிகர். அவரை எதிர்த்தெல்லாம் யாரும் பேச துணிஞ்சு இருக்க மாட்டாங்க. அந்த நடிகர் சங்க தலைவராகவே இருந்து அதற்கு கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ரஜினி, கமல் போன்றவர்களையே வரவழைச்சு கலை நிகழ்ச்சிகள் நடத்தி நிதி திரட்டி அதை வச்சு அந்த நடிகர் சங்கம் கட்டிடத்தை கட்டுவதற்கு முனைப்பாக இருந்தார். அந்த இடமே அவருடைய ஏற்பாடுல தான் அது காப்பாற்றப்பட்டது. அப்பேற்பட்ட ஒரு நடிகர் சங்க தலைவர், ஒரு tamil ஃபிலிம் இண்டஸ்ட்ரியே கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய ஒரு தலைவர், ஒரு கட்சி ஆரம்பிச்சு மக்களிடம் சென்று வெற்றியும் பெற்றிருக்கார். அவரை பார்த்து ஒரு நகைச்சுவை நடிகர் வச்சு பேசி அவமானப்படுத்தின திமுக இன்னைக்கு என்ன செஞ்சா இந்த பித்தம் தெளியும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துல வந்து நிக்கிறாங்க. vijayakanthுக்கு திமுக செஞ்ச அநியாயங்கள் மக்களுடைய பார்வைக்கு இன்னைக்கு பகிரங்கமா வந்து நிக்குது. திமுகவால இதை சரி செய்யவே முடியாது. ஏற்கனவே திமுக பல தவறுகளை செஞ்சு மக்களுடைய கடும் எதிர்ப்புக்கு ஆளாயிருக்காங்க. நம்ம பல தடவை சொல்லிட்டு இருக்கோம், இதோட திமுகவுடைய சகாப்தம் முடிஞ்சது அப்படின்னு. அந்த வகையில தான் திமுக போய்கிட்டு இருக்கு. திமுக தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் இருக்கு. என்ன செஞ்சாலும் சரி செய்ய முடியாத ஒரு பெரிய லேண்ட்மார்க் அடையாளமா ஒரு பெரிய தவற அந்த koyambedu ஃப்ளைஓவர் திமுகவுக்கு எதிராக நிற்குது. நீங்களே பார்க்கலாம், எதுக்கு இந்த மாதிரி அந்த விங் தேமுதிக பக்கத்திலேயே ரெண்டு விங் வரணும், தேமுதிக ஆஃபீஸ் பக்கத்திலேயே ரெண்டு விங் ஏன் வரணும், ஒரு விங் அந்த பக்கமாக சுற்றி வந்திருக்கலாமே, அதை ஏன் செய்யலை அப்படிங்கிற விஷயம் மக்கள் பகிரங்கமாக உணர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கடைசி கட்டத்தில் அந்த செய்திகள் என்ன சொல்லுதுன்னா, அந்த தேமுதிக அலுவலகத்தில் தான் vijayakanth அவர்களுடைய சமாதி வைக்க போகிறாங்கன்ட்டு. அந்த சூழ்நிலையில் திமுகவுடைய கதி அதோ கதி தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, ஏன்னா இந்த இடத்துக்கு வரக்கூடியவங்க திரும்ப திரும்ப அதை கவனிப்பாங்க. எதுக்காக இப்போ இந்த விஷயத்த மெட்ராஸில் இருக்கவங்களையே கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம இதை இந்த கேள்வியை கேட்கும் போது இந்த வரைபடங்கள்லாம் இப்படி இருக்கும்போது அப்படின்ற விஷயத்த மக்களுக்கு எடுத்து சொல்லும்போது, சரிதானே, இது மாதிரி ஏன் கட்டியிருக்கலாமே, மாற்றி கட்டியிருக்கலாமே, vijayakanth கல்யாண மண்டபத்தை வேணும்ட்டு தான் இடிச்சிருக்காங்கன்ற விஷயம் உங்களுக்கு புரிய வரும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.